வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மனசுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு உற்சாகம், ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டம். எல்லாமே என்னால சாதிக்க முடியுங்கிற குணம் உங்களுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. மனசுலையும் உடல் நலத்திலையும் சரி ஒரு நல்ல முன்னேற்றம். குடும்பமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், சாதகமான மாற்றங்களை எல்லாமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க. மன உறுதியோட செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயமும் வெற்றி தான். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரி ஏற்பட்டிருக்குது, எந்த மாதிரி பலனை பெறுவீங்க, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்தலாம். கடகராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. 12 ராசிக்குள்ள இது 2வது சரராசி. பஞ்சபூதங்கள்ல கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியா சொல்லப்படுது. நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியா இருக்கிறதால நீங்க திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்களை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, அந்த ஆலயத்துக்கு ஒரு முறையாவது இந்த நாட்கள்ல நீங்க இந்த காலகட்டங்களில் நீங்க பயணத்தை மேற்கொள்றது உங்க வாழ்க்கையில இந்த ஆன்மீக பயணம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நீ வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அற்புதம் தான். பொதுவாகவே கடகராசியில பிறந்தவங்க எல்லார்கிட்டையும் மரியாதையும் சாந்தத்தோடையும் சகிப்புத்தன்மையோடையும் செயல்படுவீங்க. கூடவே கடவுள் பக்தி அதிகமா இருக்கும். உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நடுத்த உயரம், சின்ன வயசுல இருந்தே ஒல்லியா இருந்தாலும் வயசு ஏற ஏற உடல் உங்க அங்க அமைப்புக்கு ஏற்ற மாதிரி உருண்டு திரண்டதை அமைஞ்சிருக்கும். அழகான உடல் வாகுங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். கூர்மையான மூக்கு, உயர்ந்த நாசி, அழகான உதட்டுக்கு சொந்தக்காரங்க. அழகான வில் மாதிரியான புருவமும் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நல்ல ஞாபக சக்தி, அறிவாற்றல் கொண்டவங்க. பார்க்க தான் இவங்க கரடுமுரடான ஆளா தெரிவாங்க. ஆனா ரொம்பவுமே சாந்தமானவங்க. குரல்ல எப்போதும் ஒரு மென்மைங்கிறது வெளிப்படும். இவங்க கிட்ட பழகுறது கஷ்டம்தான். ஆனா பழகுன பின்னாடி இவங்களை விட்டு பிரியங்கிறது ஒரு முடியாத காரியமாவே இருக்கும். அன்பான பேச்சு, நிர்வாக திறமை, அதே மாதிரி தாய் அன்புள்ளம் கொண்டு செயல்படக்கூடிய விஷயம் எல்லாமே இவங்களை எளிதா மற்றவங்க கிட்ட கவர்ந்துடும். ஒருத்தரோட மனசை சந்திரன் தான் ஆட்டி வைக்கிறாங்கன்னு சொல்றதுதான் ஜோதிட சாஸ்திரம். அந்த மாதிரி தான் எல்லோரோட மனசுலும் விரைவான இடத்தை பிடிக்கக்கூடியவங்க தான் கடகராசி அன்புகள். உங்களுடைய வாழ்க்கையில உயர்வான லட்சியங்களை கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. எதையுமே திறமையை செய்யக்கூடிய ஆற்றல்ங்கிறது கூடவே அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் எப்போதுமே நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் துணிஞ்ச பின்னாடி எந்த துயரமும் இருக்காது. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நண்டு முடி போட்டு தான் பிடிப்பீங்க. இதனாலேயே நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கச்சிதமா முடியும். இரக்க குணம், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, இது எல்லாமே இருக்கும். சில நேரங்களில் இதுதான் உங்களுக்கு பலவீனமாகவும் அமைஞ்சிருது. மற்றவங்க கஷ்டத்தை கண்டா நீங்க ஆறுதல் சொல்றது, உதவுறதுன்னு போயிடுவீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் மற்றவங்களுக்கு உதவிகரமா இருக்கிறது நல்லதா. ஆனா கண்மூடித்தனமா மற்றவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. நீங்க கடன் வாங்குறதும் கடன் பெறதும் உங்க வாழ்க்கையில எந்த வகையிலும் பிரயோஜனம் இல்லை. இதை நீங்க உணர்ந்துட்டாவே போதும். கள்ளங்கபடம் இல்லாம வெளிப்படையா பேசக்கூடிய வெகுளித்தன்மை இருக்கிறதால உங்களுக்கு எந்தவித இடையூறுமே ஏற்படாது.
அதாவது மனசு இருக்கக்கூடியது நீங்கள் அப்படியே சொல்லிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிற வேலையை சரியாக செஞ்சு முடிக்காமல் உங்களுக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லலாம். எந்த வேலையாக இருந்தாலும் சரியாக செஞ்சு முடிப்பீங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் சேமிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. கடகராசி அன்பர்கள் எப்போதும் தன்னோட குடும்பத்துக்காக குழந்தைக்காக தான் பாடுபடுவீங்க. நீங்கள் உணரக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எப்போதும் உங்களுடைய பணம் மட்டும்தான் உதவும். உங்கள் வாழ்க்கைக்கு கொஞ்சம் பணம் நீங்கள் சேமிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே வீடு, மனை, வண்டி, வாகன வசதி எல்லாமே இதையோட வாழணுங்கிற ஆசை இருக்கும். இது எல்லாம் உங்களுடைய உழைப்பால நீங்கள் வாழ முடியும். அதே மாதிரி நீங்கள் காவல்துறை, இராணுவம், கப்பல் தொழில்நுட்பம் இந்த மாதிரி துறைகள்லாம் கொஞ்சம் ஆர்வம் செய்வீங்க. மூத்த சகோதர சகோதர ரீதியாக உங்ககிட்ட பலன் பெறுவாங்களே தவிர மற்றவங்களால உங்களுக்கு எந்தவித பலனும் உங்களுக்கு கிடைக்காது. கடகராசி அன்பர்கள் பொதுவாகவே நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி திருமீயச்சூரில் இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குறிப்பாக இந்த ஆடி மாதங்களில் கடகராசி அன்பர்கள் ஆடி அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாடை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களால் கொண்டு வர முடியும். இது வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஒரு நிம்மதியில்லாத சூழ்நிலை, எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, உறவினர் வகையில பிரச்சனை, நல்லாவே இருக்கக்கூடிய உறவினர்கள் கூட திடீர்னு சண்டைக்கு வருவாங்க. மனசுல ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர்னு சண்டை சச்சரவு, நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட மாறி திடீர்னு பிரச்சனை ஏற்படுறது, ஒரு குழப்பமான சூழ்நிலை, பண பற்றாக்குறை இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாமே வரக்கூடிய காலங்களை படிப்படியாக நீங்க போகுது. மனசை தளர விடாம நீங்க செஞ்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை நாட்கள் ஆனா சனி பகவானுக்கு நீங்க நல்லெண்ணெயிலையும் சேர்த்து இல்லைன்னா எள்ளெண்ணெய் சேர்த்து நீங்க தீபம் ஏற்றிட்டு வர்றது உங்களுக்கு பல வகையிலும் நல்ல பலனை இந்த காலத்துல கொண்டு வந்து தரும். பல விதத்துலையும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் பட்டுட்டீங்க. இனி படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ரீதியா இப்ப நீங்க உணரக்கூடிய சூழ்நிலை. உடல் ரீதியா இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட இனி மன ரீதியா எதிர்கொள்ள போறீங்க. தைரியமா இதே மனநிலைமையோட நீங்க செயல்பட்டு வாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா அமையும். எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, வேலையில சங்கடங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு நீங்க எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதாலையும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்க வெண்ணெய் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து தரும். அஷ்டம சனி காலம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதால எந்த பணியிலும் கொஞ்சம் அவசரம் கட்டாம செஞ்சுட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் அற்புதம் தான். நட்சத்திர பலனா பார்க்குறப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு தெளிவான ஞானத்தோடு நீங்க செய்யறதால எந்த ஒரு விஷயமும் நீங்க முன்னேற்றத்துக்குண்டான பாதையை தான் ஏற்படுத்த போறீங்க. இந்த ஆடி மாதத்தை திறந்து வரக்கூடிய இந்த 15 நாட்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்க நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் வெற்றியாக்கி தரக்கூடியவரா இருக்கிறார்.
செய்கிற செயல்களை லாபங்கிறது அதிகமாக தான் இருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தடைங்கிறது நீங்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். திடீர் போராட்டம், திடீர்னு குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே நீங்க போகுது. பிள்ளைகளோட நிலையில கூட உயர்வை கண்டு மனமகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வரன் வந்து அமையும். நீங்க தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு வாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இடமாற்றம் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கலாம். சிலருக்கு அரசு வேலை சம்பந்தப்பட்ட பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே இனி காணாம போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இட உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே இந்த காலத்துல அமையும். குடும்பத்திலுமே ஒற்றுமை உண்டாக போகுது. இது வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத சண்டை சச்சரவுலாம் ஏற்பட்டிருக்கலாம். இனி வரக்கூடிய காலத்துல குடும்ப ஒற்றுமைங்கிறது மேலோங்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்களையும் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய செயல்களையும் கொண்டு வந்து தரும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாவே இந்த நட்சத்திரக்காரங்கள் நீதி நேர்மை நியாயம் தான் வாழ்வாங்க. இனியுமே நீங்க மனத்துணிவோட யாருக்குமே பயப்படாம செயல்படக்கூடிய நேரம் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு பல வகையில திருப்பு முனை உண்டாக போகுது. அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரித்து வருது. அச்சத்தை ஒரு சில நேரங்களை உண்டாக்குனாலுமே நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்கடைஞ்சிருக்கிறது உங்க மனசுல இருக்கக்கூடிய பயம் எல்லாமே விலகி போகும். உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்பு கூட விலகும். மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த நீங்க இனி நீங்களாவே செயல்படக்கூடிய நேரம். இனி உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுறதால சமூகத்துல ஒரு உயர்வான நிலைக்கு வரப்போறீங்க. உங்க செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே உயரப்போகுது. உறவினர் வகையிலும் சரி, சொந்த பந்த வகையிலும் சரி, ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகக்கூடிய காலகட்டம். திட்டமிட்டு செயல்படுங்க. வெற்றிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயமும் நிறைவேறும். உங்க மனசுல இருக்கக்கூடிய நிறைவேறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்ப சாதகம் தான். காவல்துறை சம்மந்தப்பட்டவங்க, இராணுவம், தீயணைப்புத்துறை இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் அற்புதமா இருக்குது. முயற்சி செய்ய மட்டும் கைவிட்டுறாதீங்க. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றி தான். குடும்பத்துல இருந்துட்டு வந்த குழப்பங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கும். வேலை வாய்ப்புக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது வெற்றியை கொண்டு வந்து தரும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனையும் விலகும். தொடர்ந்து நீங்க அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு செய்யறது நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய வழி செய்யும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்வுல எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு கல்வியா இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு நுட்பமான அறிவு இருக்கும். இதுலயே நீங்க வாழ்க்கையில முதன்மையானவராக வாழக்கூடிய யோகம் பிறக்கும். இந்த மாசத்துல இருந்தே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமாகவும் வாரங்களுமா அமைஞ்சிருக்குது. மாதம் முழுசுமே பாக்கியாதிபதி பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால வரவுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப நாளாவே பல விஷயம் தடைப்பட்டு வந்திருக்கலாம். வந்த முயற்சி எல்லாமே நீங்க நடைபெற முடியாம சில நேரங்களில் சோர்வு சந்தித்திருப்பீங்க.
இனி வரக்கூடிய காலம் சிறப்பு தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல பணத்தை சேமிக்கக்கூடியதை பாருங்க. நீங்க சேமிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இனி வரக்கூடிய எதிர்காலங்களில் வட்டியோட கிடைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனோட சஞ்சார நிலைங்கிறது இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இதனால பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரிகளா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சின்ன முதலீடு செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய முதலீடு செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு எளிமையா நிறைவேறும். ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இல்லாமல் அமைஞ்சிருக்குது. வாகன மாற்றம், புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலத்துல தாராளமாக செய்யலாம். வாழ்க்கையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் இனி ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான். இனி சமூகத்துல அந்தஸ்து உயரப்போகுது. கூடவே மழலை பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கூட இந்த காலத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க குழந்தை இல்லாத தம்பதிகளா இருந்தா சஷ்டி விரதங்களை கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. முக்கியமா ஆடி அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடு செய்ய தவறாதீங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு இந்த காலம் வரன் வந்து சேரும். வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். நண்பர்களும் இன்னும் இவங்களுக்கு இந்த காலத்துல உதவி செய்வாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைங்கிறது அதிகரிக்கும். பூர்வீக சொத்து மாதிரியான பிரச்சனை இல்லாம இனி நல்ல முடிவுக்கு வரும். அண்ணன் தம்பி உறவுல நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். இழுபறியா இருந்துட்டு அந்த காரியம் கூட இனி சாதகமா முடிய போகுது. இனி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றினே சொல்லலாம். தொடர்ந்து நீங்க நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் எல்லாமே நிறைவேறும். வாழ்க்கையும் வளமா மாறும். நன்றி நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெறுவீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.